விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்ல எண்ணெய் சென்னை கொளத்தூர் டான் பாஸ்கோ பள்ளியில் திமுக சார்பில் கிறிஸ்துமஸ் விழா நடைபெற்றது முதல்வர் ஸ்டாலின் கேக் வெட்டி கொண்டாடினார் மழை வெள்ள பாதிப்பு ஏற்பட்டதும் குடும்ப அட்டைதாரர்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் வழங்கப்படும் அறிவித்தோம் அறிவித்து ரெண்டு வாரத்துக்குள்ளே கொடுத்த ஆட்சி தான் நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி நான் வரும்போது தொலைபேசியில் அதிகாரிகளை இருந்தேன் சென்னை சென்னை சுற்றி இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கு அறிவித்த மழை எவ்வளோ விருக்கு வரைக்கும் போயிருக்குன்னு கேட்டேன் தொண்ணூத்தெட்டு சதவீதம் போயிடுச்சி இருக்கேன் மீண்டும் சிலர் கோரிக்கை வச்சுருக்குறாங்க எங்களுக்கு வரல எங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லி ஐந்து லட்சம் பேர் கோரிக்கை வச்சிருக்கிறாங்க அந்த கோரிக்கையும் விரைவில் பரிசீலிக்கப்பட்டு உரிய வகையில் வழங்கப்படும் என்பதை உறுதியாக நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் ஒன்றிய அரசு கிட்ட இருந்து நிதி வரட்டுன்னு காத்திருக்கலாம் ஆனால் ஒன்றிய அரசு இன்னும் நிதி தரலன்னு காரணம் சொல்லாமல் உடனடியாக கொடுத்தோம் இதுக்கிடையில் தான் தென் மாவட்டங்கள்லேயும் மழை வெள்ளம் வந்துருச்சு அந்த மக்களுக்கும் நேற்றைய தினம் இழப்பீடு அறிவிச்சிருக்கிறேன் அவங்களுக்கும் விரைவில் கொடுக்க போகிறோம் அந்த மக்களை போய் நான் பார்த்தப்போ அரசு இயந்திரம் உடனடியாக செயல்பட்டு எங்களை காப்பாத்துச்சுன்னு சொன்னாங்க அது மகிழ்ச்சியா பல்வேறு சோதனைகளுக்கு இடையில் தவிழ்ச்சிக்கிட்டு இருக்கிற அல்லல்களில் இன்னல்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த மக்கள் எங்களை இன்முகத்தோடு வரவேற்றாங்களே அந்த காட்சியை பார்த்தப்போ நான் புள்ளரிச்சு போனேன் ஆனால் இன்றைக்கி அர்த்தம் இல்லாமல் குறையில் சொல்கிறாங்க நூற்றாண்டு காணாத மழை பெய்கிறப்போ இது மாதிரியான பேரிடர் ஏற்படுகிற நேரத்தில் அரசுக்கு உதவியாக அது எந்த கட்சியாக இருந்தாலும் எதிர்கட்சியாக இருக்கிற அதிமுக இருந்தாலும் துணை நிற்கணும் அரசு கூட இருந்து மக்கள் பணி ஆற்றி இருக்கணும் அப்படி யாராவது வந்தாங்கன்னா கேட்டீங்கன்னா இல்லை கொரோனா காலகட்டத்திலே ஆட்சியில் இருந்தப்பவே இல்லை அப்பவே எதிர்கட்சியாக இருந்த திமுக தான் முன்னின்று ஒன்றிணைவோம் பா என்ற திட்டத்தை அறிவித்து செயலாக்கணும் அதை நீங்கள்லாம் மறந்திருக்க மாட்டீங்க இந்த மாதிரி நேரத்திலையும் மலிவான அரசியல் செய்ய முன்னாடி வந்துடுறார் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சில நாட்களுக்கு முன்னாடி நடந்த ஒரு விழாவில் பேசின பழனிசாமி அவர்கள் சிறுபான்மை மக்களுடைய பாதுகாவலானாக அதிமுக தான் அப்படின்னு பேசியிருக்கிறார் சிறுபான்மை மக்கள் மேல் அவருக்கு திடீர்னு பாசம் பொங்குது நான் கேட்குறேன் குடியுரிமை திருத்தச் சட்டம் காஷ்மீர் சிறப்புரிமை இடத்து முத்தாலாக் எல்லா சட்டங்களையும் கண்ணை மூட்டுக்கிட்டு ஆதரித்தவர்னு தெரியும் பழனிசாமி கூட்டணி தர்மத்திற்காக ஆதரிக்க வேண்டியதாக இருந்ததுன்னு சப்பை கட்டு கட்டினார் இப்போ பாஜகவோட கூட்டணி இல்லைன்னு ஒரு கபல நாடம் போட்டுக்கிட்டு இருக்கிறார் பாஜகவை எதிர்த்து ஒரு வார்த்தையாவது பேசியிருக்கிறாரா இல்லையே இவ்வளோ நாடகத்தை எல்லாம் பார்த்து மக்கள் யாரும் நிச்சயமாக சொல்கிறேன் ஏமாற மாட்டார்கள் இந்தியா கூட்டணிதான் அடுத்த ஆண்டில் நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் ஒன்றிய அளவில் ஆட்சி அமைக்கும்